Friends, இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த சாப்பிடக்கூடிய பொருட்களின் டிமாண்டு அதிகமாகவே இருக்குது. உதாரணத்துக்கு சொல்கிறதுனா இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு. நீங்களும் இந்த சாப்பிட்ற பொருட்கள் ஏதாவது வந்து தொழில் செய்யணும், இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் ஏதாவது நம்ம வந்து ரெடி பண்ணி அதை சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் வந்து ஐடியாவில் இருந்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான பிஸ்னஸ் வாய்ப்பை பற்றி நான் சொல்ல போகிறேன். இந்த பிஸ்னஸ் செய்வதன் மூலமாக நீங்கள் மாதம் வந்து அதிகமாக சம்பாதிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொழில் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இந்த முதலீடுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 4 லட்ச ரூபாய் வரைக்கும் தேவைப்படும். உங்களுக்கு அந்தளவுக்கு உங்கள்கிட்ட முதலீடு இருந்துச்சுன்னா செய்யலாம். அது இல்லாத பட்சத்தில் இதுக்கு வந்து இன்னொரு ஐடியாவும் இருக்குது. அந்த ஐடியாவை வந்து நான் போக போக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதனால் வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் வாட்ச் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து காலையில் இருந்தாலும் சரி அல்லது வந்து ஈவினிங்காக இருந்தாலும் சரி, டீ குடிக்கும்போது வந்து மக்கள் வந்து ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் ஐட்டம் சாப்பிட்ணும் அப்படின்னு விரும்புவாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ரஸ்க்கை பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய மக்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு பொருளாக இது இருக்குது. இப்போ இந்த ரஸ்க்கை வந்து ரெடி பண்ணக்கூடிய இந்த பிஸ்னஸை தான் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. இந்த ரஸ்க்கை வந்து சிறியவர்கள் முதல் பெரியவங்க வரை எல்லோரும் வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. இதனுடைய டிமாண்ட் மார்க்கெட்டில் அதிகமாகவே இருக்குது. வாங்க இப்போ பார்க்கலாம் இந்த பிஸ்னஸை எப்படி ஸ்டார்ட் பண்ணுறதுன்னு. இதுக்கு வந்து என்னென்ன ரா மெட்டீரியல் தேவைப்படும், இதுக்கு என்னென்ன லைசன்ஸ் தேவைப்படும், எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். என்ன மிஷின் தேவைப்படும், எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு மிஷினரின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2-3 மிஷின் தேவைப்படுது. அந்த மிஷின்லாம் நீங்கள் வாங்க வேண்டியது இருக்குது. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இதுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டு கொஞ்சம் அதிகமாக பண்ண வேண்டியது வரும். இதுக்கு ரா மெட்டீரியல்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து தேவைப்படக்கூடிய பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா இந்த மைதா, அப்புறம் வந்து சர்க்கரை, நெய், குளுக்கோஸு, அப்புறம் சால்ட்டு, இந்த மாதிரி பொருட்கள் உங்களுக்கு தேவைப்படும். இது ரெடி பண்ண இது எல்லாமே வந்து உங்களுக்கு லோக்கல் மார்க்கெட்லேயே உங்களுக்கு கிடச்சிடும். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு தேவைப்படக்கூடிய அந்த லைசன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுட்டு சம்மந்தப்பட்ட பொருள் என்பதனால் வந்து உங்களுக்கு FSSAI certificate தேவைப்படும். அப்புறம் ஒரு GST number தேவைப்படும். இதெல்லாம் இருந்தால் அந்த தொழிலை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த தொழிலில் லாபம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நிறையவே லாபம் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு 5 லட்ச ரூபா, 4லேருந்து 5 லட்ச ரூபா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த லாபம் உங்களுக்கு இருக்குது. உங்கள்கிட்ட பணம் இல்லைனா கூட நீங்கள் லோன் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த கரெக்டான உங்கள்கிட்ட அந்த டாக்குமெண்ட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து பேங்க் அப்ரோச் பண்ணி லோன் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதெல்லாம் அப்படி நீங்கள் செய்யலைன்னா கூட வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் சொன்ன போல் ஒரு ஐடியா இருக்குது. அது என்னென்னா நீங்கள் வந்து ஹோல்சேலாக இந்த ரஸ்க்கை வாங்கிட்டு நீங்கள் வந்து ரீட்டெயிலாக வந்து கடை கடைகளுக்கு சப்ளை பண்ணலாம். டீ கடைங்களுக்கு, இந்த மளிகை கடை, அப்புறம் வந்து வீட்டு வீட்டுக்கு போய் கூட சப்ளை பண்ணி இதில் நல்ல லாபம் பார்க்கலாம். எல்லா மக்களும் வந்து விரும்பி சாப்பிடக்கூடிய பொருள் என்பதனால உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்து சேல்ஸ் ஆகும் இது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரஸ்க்குக்கு வந்து ரொம்ப டிமாண்ட் இருக்குது. ஆனால் ஆல்ரெடி மார்க்கெட்டில் வந்து இந்த ரஸ்க்குன்னு வந்து ரஸ்க்கு தயார் பண்ணுறதுக்குன்னு நிறைய கம்பெனி இருக்குது. அவங்க பிராண்ட் நேமில் வந்து ஓடிட்டுருக்குது எல்லாமே. அதனால் நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணுறது வந்து கொஞ்சம் ஹெவியாக பண்ண வேண்டியது வரும். நிறைய வந்து மார்க்கெட்டிங்காக உங்கள் டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது வரும். அப்படி நீங்கள் செஞ்சு நல்லா ஆர்டர் பிடிச்சிங்கன்னா இதில் வந்து நல்ல லாபம் இருக்குது உங்களுக்கு.
ஸோ நீங்கள் நல்லா வந்து மார்க்கெட்டிங் பண்ணி உங்கள் பிஸ்னஸை வந்து பிக்கப் பண்ணிட்டீங்கன்னா மாதத்துக்கு வந்து நீங்கள் வந்து 1 லட்ச ரூபாய்க்கு மேலே கூட நீங்கள் சம்பாதிக்கலாம். ஸ்டார்டிங்கில் உங்கள் கையில் காசு இருந்துச்சுன்னா மிஷின் வாங்கி நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் வந்து ஹோல்சேலாக வந்து இந்த ரஸ்கை வாங்கி அதை ரீட்டைலாக வந்து நீங்கள் கடை கடைகளுக்கு வீடு வீடுகளுக்கு சப்ளை செஞ்சு நல்ல லாபம் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் அடுத்த ஒரு தொழில் வாய்ப்பை பற்றி நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.